முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கின்றார். இன்று காலையும் சொல்லியிருக்கின்றார். இந்தியாவிலேயே அதிக குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது. எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பெண்ணினுடைய சம்பவம். இது மட்டுமல்ல, கடந்த ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டத்திலே ஒரு பெண், ராமேஸ்வரத்திலே இது ஒரு இளம் பெண் ஒரு பிரச்சனை. ஏன்னா அது உள்ள நான் போக விரும்பல. நான் கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் அருகிலே ஒரு பெண்ணை 3 பேர் பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவங்கள். கும்மிடிப்பூண்டி அருகில் அங்கே கிராமம் ஆரப்பாக்கம் கிராமத்திலே 8 வயது பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைகள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் பெண்கள் பாலியல் வன்கொடுமைகள், மோசமான சீண்டல்கள். இதற்கு காரணம் தமிழ்நாடு கஞ்சா நாடாக மாறியிருக்கிறது. இந்தியாவிலே பஞ்சாப் மாநிலத்தில் தான் அதிகமாக போதைப் பொருட்கள் பயன்படுத்துகின்ற மாநிலமாக இருந்து இப்போ தமிழ்நாடு அதை முந்திக் கொண்டிருக்கிறது. நான் சொன்னது போன்று தமிழ்நாட்டில் உள்ள 12,600 ஊராட்சிகளில் தோராயமாக 43,000 கிராமங்கள் இருக்கிறது. இன்னைக்கு 43,000 கிராமத்திலும் போதைப் பொருட்கள் விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கு பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்ற இந்த தலைமுறை நகரத்தில் சொல்லவே தேவையில்லை. தெரு தெருவா வீதி வீதியா பள்ளிக்கூடம் கல்லூரி வாசல்ல கஞ்சா, cocaine, heroin, LSD, amphetamine, methyl fentanyl, என்னென்ன போதைப் பொருட்கள் உலகத்தில் இருக்கிறோ அத்தனையும் தமிழ்நாட்டில் விற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இது திமுகவுக்கு நல்லா தெரியும், முதலமைச்சருக்கும் தெரியும், எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்படி ஒரு மோசமான சூழல். இதனால் தான் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 4300 2020-21. இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 7500 குற்றங்கள். இந்த 4 ஆண்டு காலத்தில் 217 பெண்களை கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் தமிழ்நாட்டில் இந்த 4 ஆண்டு காலத்தில். அதுல குழந்தைகள் 7 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு ஆட்சியா? சட்டமும் கிடையாது, ஒழுங்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு பொய்ய மீண்டும் மீண்டும் நல்லா இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, இப்படிலாம் ஒரு பக்கம் சாராயத்தை கொடுக்குறீங்க. பொங்கலுக்கு அப்போ 850 கோடி ரூபாய் மது விற்பனை இந்த 3 நாள்ல.
நீங்க கொடுத்த 3000 ரூபாய் இந்த கையில கொடுத்து இந்த கையில வாங்கிட்டீங்க. உங்களுக்கு கொடுத்த 3000 ரூபாய் எல்லாமே டாஸ்மார்க் வந்துடுச்சு, அவ்வளவுதான். அப்புறம் என்ன ஆட்சி பண்றீங்க? என்ன நிர்வாகம் பண்றீங்க? பொய்ய சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுவும் ஒரு பொய், சட்டமன்றத்துக்குள்ள ஒரு பொய், ஆளுநர் உரையில மிகப்பெரிய ஒரு பொய். ஆளுநர் உரைன்னா தமிழ்நாடு அரசு என்ன எழுதி கொடுக்குதோ அது ஆளுநர் படிக்கணும், அவ்வளவுதான். அதுல 12,16,000 கோடி ரூபாய் முதலீடு வந்துவிட்டதாக ஒரு பொய், தொழில் முதலீடு 34 லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சதாக ஒரு பொய். இத பொய்யை தான் நான் ஒரு புத்தகமா போட்டிருக்கேனே, பொய்யான முதலீடு புத்தகம் போட்டிருக்கேனே. உங்களுடைய அமைச்சரவை ஒப்புதல் கலந்த 4 ஆண்டு காலத்துல 1,60,000 கோடி தான் ஒப்புதல் கொடுத்திருக்கீங்க. 1,60,000 கோடிக்கு ஒப்புதல் கொடுத்து எப்படி நீங்க 12 லட்சம் கோடிக்கு நீங்க முதலீடு வந்ததுன்னு நீங்க சொல்ல முடியும்? 1 லட்சம் கோடிக்கு குறைவாதான் முதலீடு வந்திருக்கு, தொழில் முதலீடு வந்திருக்கு 5 ஆண்டு காலத்துல. விழுக்காடுல பாத்தீங்கன்னா வெறும் 8.8% தான். ஆனா சொல்றதெல்லாம் வந்துடுச்சு, நாங்க வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம், எல்லாம் தொழில் முதலீடு வந்துடுச்சு, 50 லட்சம் பேர் வேலை வந்துடுச்சு. என்ன வந்த வேலை வந்துடுச்சு? என்ன முதலீடு நிறைவேற்றினீங்க? இதெல்லாம் இன்னி மக்கள் நம்புற நிலையில இல்ல.